வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். நம்ம எப்பயுமே கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு பத்து விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம கவனத்தில் கொள்ளலை அப்படின்னா அது நம்மளை கொன்னுடும். சரியா? ஃபஸ்ட்டு நம்மளுடைய கவனம் எங்கே இருக்குன்னு யோசிங்க. எதை நோக்கி எவ்வளோ நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, எதில் க்யூரியாசிட்டியாக இருக்கீங்க. உங்களோட கவனத்தை நீங்கள் கூர்மைப்படுத்தாமல் விட்டீங்கன்னா அன்ப்ரொடக்டிவ் டேஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், ப்ரொடக்டிவிட்டியே இல்லாத நேரங்கள், நிமிஷங்கள், மணி நேரங்கள், நாட்கள், வாரங்கள், மாதங்கள் அப்படியே என்ன ஆகிடும்னா பலனளிக்காத வருஷங்களாக மாறுமா. அந்த பலனளிக்காத வருஷங்கள் சேர்ந்து வாழ்க்கையாக மாறும். அப்போ எந்த அளவுக்கு கவனத்தை நீங்கள் கூர்மைப்படுத்தி எதில் ஃபோக்கஸாக இருக்கீங்களோ ஜெயிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது, நோ சொல்ல கற்றுக்கணும். இது மிகப்பெரிய சக்ஸஸ் சீக்ரெட். நிறைய பேர் நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க, நல்லா நடந்துப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், அவங்க பேசுகிறதும் நடந்துக்கிறதும் எதுக்காக அப்படின்னா அவங்க நம்மளை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்களோட ரிலேஷன்ஷிப்பை யோசிங்க. நம்மள்கிட்ட மனிதர்கள் நடந்துக்கிறது நம்மளை டெவலப் பண்ணவா, உண்மையான அந்த அன்பா, அல்லது நம்மளை பயன்படுத்துகிறாங்களா? கொஞ்சம் யோசிங்க. ஒரு லாஜிக் இருக்குது. உங்கள் லைஃப்பில் நீங்கள் அதிகம் ஸ்பெண்ட் பண்ணுற அஞ்சு பேர் யார்? நான் அப்பா அம்மா அந்த மாதிரி ஃபேமிலியை சொல்ல, வெளியில் யாரோட நீங்கள் அதிகம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அந்த அஞ்சு பேர் யார்? இப்போ இந்த செகண்ட் பாயிண்ட் எடுத்துங்க. அவங்க பேசுகிறாங்களா, பழகுறாங்களா, அல்லது பயன்படுத்திக்கிறாங்களா? இதை வச்சு தான் இருக்குது. நல்லா கவனித்து பார்த்தா தான் தெரியும், இந்த உலகம் நம்மளை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிது, டெவலப் பண்ணணும்னு நினைக்கல. சரியா? அது ரொம்ப ரொம்ப கம்மி. Not even five percentage people வந்து நம்மளை டெவலப் பண்ணணும்னு நினைக்கல. சரியா? தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்மளை யூஸ் பண்ணணும் தான் நினைக்கிறாங்க. என்ன, அதை நம்ம புரிஞ்சிக்காம வாழ்ந்து கடைசியில் எல்லாமே இழக்கும் போது தான் தெரியுது, இவ்வளோ நேரம் நம்ம அவங்கள பயன்படுத்தியிருக்காங்க, நம்மளை அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அந்த வேதனை ரொம்ப பெருசு. அதனால் இப்பயே யோசிங்க, யார் அந்த அஞ்சு பேர் கண்டுபிடிங்க. அடுத்தது, இந்த டிட்டாச்மெண்ட் பற்றி நிறைய பேர் பேசுவாங்கல்ல, குருக்கள், யோகிகள், ஞானிகள். நான் சொல்லட்டுமா, எந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட்டோ இருக்கீங்களோ அது ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, எந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட் இருக்கோ அந்த அளவுக்கு நீ நம்ம சஃபராக போகிறோம்னு அர்த்தம். அதுவும் தப்பான மனிதர்கள் கூட நம்ம அட்டாச்மெண்ட்டாக இருந்துட்டோம், அந்த எமோஷ்னல் டிட்டாச்மெண்ட் இல்லை அப்படின்னா நமக்கு கிளாரிட்டி இருக்குது. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உணர்ச்சி பற்றின்மை அப்படின்னு சொல்லுவோம். உணர்ச்சி பற்றின்மை இருந்தால் தான் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் சரியான முடிவு எடுக்க முடியும், தெளிவு வரும். சரியா? கிளாரிட்டி வேணும்னா எமோஷ்னல் டிட்டாச்மெண்ட் இருக்கணும், அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முடிவுக்கு இது சரியா தப்பான்னு மட்டும் யோசிங்க, அது யார்ன்ற மனிதரை பார்க்காதீங்க. இப்படி நம்ம அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறதால தான் நம்மளுடைய பர்சனல் லைஃப்லையும் நம்மளோட பிஸ்னஸ்லையும் பெரிய அளவு நம்ம ஜெயிக்கிறது இல்லை.
இன்னும் சில பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, என்னால் சந்தோஷமாகவே இல்லை, சந்தோஷம் எனக்கு என்னன்னே தெரில, டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது, தேர்ட்டி இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி, இது மாதிரி பிளா பிளா பிளா. நான் என்ன சொல்லட்டுமா, சந்தோஷம் மகிழ்ச்சின்றது என்னன்னா நைன்டி பர்சன்டேஜ் மைண்ட் செட், மனநிலை. அதை புரிஞ்சுங்க. தொண்ணூறு சதவீதம் அது மனநிலை சார்ந்த விஷயம் மகிழ்ச்சி. பத்து பர்சன்டேஜ் தான் வெறும் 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 பத்து பர்சன்டேஜ் தான் காரணங்கள். ரீசனை யோசிக்காதீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு பிரேக்கப் இருக்கலாம், கடன் இருக்கலாம், இது எல்லாம் என்ன, இதெல்லாம் என்னது காரணம். அப்போ உங்களுடைய நூறு சதவீத மகிழ்ச்சியில் பத்து பர்சன்டேஜ் தான் காரணம், இன்னும் தொண்ணூறு சதவீதம் வெளியில் இருக்குது. அது என்ன? அதெல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணாமல் நான் பிரேக்கப் ஆகிட்டேன், எனக்கு கடன் இருக்குது, இதையே யோசிச்சிங்கன்னா தொண்ணூறு சதவீத விஷயங்களை நீங்கள் கோட்டை விடுறீங்க. அந்த தொண்ணூறு சதவீத விஷயங்கள், அந்த மகிழ்ச்சி தருணங்களில் உங்களுக்கான சக்ஸஸ் சீக்ரெட் ஒளிஞ்சிருக்கலாம். வெறும் பத்து பர்சன்டேஜ் கஷ்டப்பட போகிறீங்க, யோசிங்க. இதுக்கு வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனில் ஒரு டெக்னிக் இருக்குது. உங்களோட கவலைகள்லாம் எழுதுங்க, உங்களோட பயத்தெல்லாம் எழுதுங்க, அதை கொளுத்தி ஃப்ளஷ் பண்ணிவிடுங்க. டாய்லெட்லேயோ இல்லை வாஷ் பேஷன்லேயோ போட்டு ஃப்ளஷ் பண்ணி காண போயிடுங்க. அதோட அதை மறந்துடுங்க. இதை செஞ்சு தான் பாருங்களேன். அடுத்தது, எது உங்களை அதிகமாக கஷ்டப்படுத்துது அப்படின்னு ஒரு சைக்காலஜி இருக்குது. ஒரு சைக்காலஜிக்கல் சர்வேல என்ன தெரியுதாமா, ஃபெயிலியரை விட அந்த கில்ட்டி கான்ஷியஸ் இருக்குது பாருங்க, அதுதான் அதிகம் பேரை வாட்டி எடுக்குதாமா. ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த தப்பு பண்ணிட்டோமே, தோல்வி ஒன்றுமே இல்லை, ஃபெயிலியர் வரும், வரதான் செய்யும், ஆனால் அது வந்து உங்களை தூக்கி சுமக்கிறது இல்லை. இப்போ உங்களுடைய கில்ட்டி கான்ஷியஸ் என்ன, யாருக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சிங்க, யாருக்கு நீங்கள் வாக்கு கொடுத்தீங்க செய்யல, அதை யோசிங்களேன். அதை இன்னிலேருந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க. ஃபெயிலியரை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஃபெயிலியர் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. எப்போ இங்கே இந்த இடத்துல இருக்கிற அந்த கில்ட்டி கான்ஷியஸை எரடிகேட் பண்ணாலே. இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஹெல்த் அஃபர்மேஷன் நிறைய கொடுங்க, ரிலேஷன்ஷிப் அஃபர்மேஷன் நிறைய கொடுங்க, நீங்கள் மணி அஃபர்மேஷன், பண சுய கட்டளைகள் தான் அதிகம் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, நீங்கள் டெய்லி கொடுக்குறீங்க, ஏன் வந்து ஹெல்த்துக்கான விஷயத்தையும் ரிலேஷன்ஷிப்பும் கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற கேள்விகள் நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், சரியா? மூன்று வித சவால்களும் உண்மைதான், சரியா? பண பிரச்சனைகள் இருக்குது, உறவுமுறை பிரச்சனைகள் இருக்குது, அல்லது ஆரோக்கிய பிரச்சனைகள், சவால்கள் எல்லாமே இருக்குது. பட் ஆப்வியஸாக எல்லாருக்கும் எது அதிகமாக தேவைப்படுது? உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறதால நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி பேசலாம், ரிலேஷன்ஷிப் சேலஞ்ச் இருக்கும்போது ரிலேஷன்ஷிப் பற்றி பேசலாம். பெருவாரியான மக்களுக்கு என்ன தேவைப்படுது? நான் ஒன்று சொல்லட்டுமா? உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் பணம் ரொம்ப முக்கியம். பணம் தான் உலகத்தை ரூல் பண்ணுது. நான் சொல்லிட்டேன், பணம் இல்லை அப்படின்னா உங்களே உங்களுக்கு பிடிக்காது. ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு மேனேஜர் என்கிட்ட பேசினாங்க, லேடி மேனேஜர், பிரான்ச் ஹெட். பட் அவங்க கூட நான் சொன்னேன், பணத்தை விட்டுருங்க சார், பணம் வேணாம், பணத்தை விட்டுருங்க, பணம் வேணாமா? சரி, ஏன்னு கேட்டேன். சார் நீங்கள் வந்து எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் அஃபர்மேஷன் சொல்லுங்கள். அப்போ நான் சொன்னேன், என்னோடய அக்கௌண்ட் நம்பர் அனுப்பட்டுமா அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க ஏன் சார், நாங்கள் ஒரு லட்ச ரூபா அனுப்புங்கன்னு. பேங்க் மேனேஜர் தானே, உங்களுக்கு பணம் தேவையில்லை, எனக்கு தேவைப்படுது, நீ ஒரு ஒரு லட்சம் பணத்தை அனுப்புங்களேன், நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். விளையாட்டாக நான் சொல்கிறேன். பட் அவங்கள்ட்ட ஒரு லட்சம் இல்லை, இருக்கிறது ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனில், ஒரு பேங்க்கில், நிதி நிறுவனத்தில். நான் சொல்லட்டுமா, உங்கள்கிட்ட இல்லாத ஒன்றை இருக்கிறதா நினச்சி அது எ- வேற ஏதோ யோசிக்கிறீங்க. பணம் தேவை, பணம் தான் தேவை. அதான் சொல்கிறேனே, பணம் இல்லாமல் நான் பட்ட கஷ்டங்களை நான் நினச்சி பார்க்குறேன். உங்களுக்கு அந்த அனுபவங்கள் இருக்கும், அதை பற்றி நான் விளக்க போகிறதில்ல, சரியா? அதனால் பணத்தை நிறைய சம்பாரித்து வச்சிங்க. உங்களுக்கு பணம் தேவையில்லையா, சேரிட்டி பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் தான் இவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்களே. பணம் வேணான்னு சொல்கிற மனிதர்கள் இருக்காங்களா? பணம் வேணான்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கணும். பணத்தை வச்சுட்டு வேணான்னு சொல்லுங்கள். உங்கள்கிட்ட பணம் இல்லை அப்புறம் என்ன பணம் வேணாம், அதனால தான் பணமே வரல. அடுத்தது சில ரிலேஷன்ஷிப் இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப் அவங்க கேட்டதாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரிலேஷன்ஷிப் சேலஞ்சஸ் ஏன்